வணக்கம். T N S T C driver and conductor recruitment இது. இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் அப்படி கொண்டு வந்திருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கண்டிப்பாக இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு டிரைவர் லைசன்ஸும் தேவை, கண்டக்டர் லைசன்ஸும் தேவை. அப்போ இந்த போஸ்டிங் நேம் என்ன பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் அப்படி தான் இந்த போஸ்டிங் நேமே. அப்போ ரெண்டு லைசன்ஸுமே இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விதிமுறையை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு சொல்ல போனால் எயித்து குவாலிஃபிகேஷன் படிச்சிருந்தா போதும் எஜுகேஷனை பொறுத்தளவு. அதே மாதிரி இப்போ டிரைவருக்குன்னா டிரைவர் லைசன்ஸ் வச்சுருக்கணும், இப்போ கண்டக்டர் போஸ்டிங்னா கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருக்கணும், அப்படி தான் இருந்தது. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை கூட்டிட்டாங்க. எயித்துன்ற தரத்தை வந்து இப்போ டென்த்துன்னு ஆக்கிட்டாங்க. ஸோ அது கூட இப்போ பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து டென்த் அப்படின்றது ஓரளவு படிச்சிட்டாங்க. ரொம்ப ரேரு தான், எயித்துலாம் படிச்சிருக்கிறது ரொம்ப ரேரு தான். அப்போ அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அப்போ அப்ளிகேண்ட் வந்து ரொம்ப வருஷமாக இந்த ரெக்ரூட்மெண்ட்காக வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்த மாதிரி ஒரு ஆகி போயிடுச்சு. என்னென்னா கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அவங்க போய் இப்போ டிரைவர் டிரைவர் லைசன்ஸ்லாம் எடுக்க முடியுமா? இல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரி அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டிரைவர் லைசன்ஸும் கண்டக்டர் லைசன்ஸ் ரெண்டுமே போத் இருந்தால் தான் இந்த இதுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்ன உடனே பல பேருடைய தேர்வருடைய மன அதிர்ச்சி, மனக்குமுறல், மன உளைச்சலுக்கு உள்ளாகி ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டுமே தேவைன்னு சொல்லும் போது கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து அரசு மறுபரிசீலனை செய்யணும். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்ற விஷயத்தை ஒரு மாதத்துக்கு முன்னாலே ஒரு சின்னதாக அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போவே ஏதாவது சந்தேகம் அப்படின்றது வந்திருந்தது. அதே மாதிரி ரெண்டு வாரத்துக்கு முன்னால் கவர்மெண்ட் வந்து சம் வீக்ஸ் முன்னால் பார்த்தீங்கன்னா ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் உறுதியாக வந்து தெரிஞ்சு போயிருந்தது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்பயும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ம மறு பரிசீலனை பண்ணி இப்படி கொண்டு வந்திருக்கதா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகேங்க ஓகேங்களா. அப்படி கொண்டு வந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அது வந்து தேர்வர்களுக்கு வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு வருஷமாக இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க, ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கும் இல்லையா. இப்படி இந்த சூழ்நிலையில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் இப்போ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். அந்த குரூப்பில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும்தான் இருக்குது, எனக்கு டிரைவர் லைசன்ஸ் கிடையாது. பட் எப்படி நான் அப்ளை பண்ணுறதுனால இந்த டைம் அப்ளை பண்ண முடியாத போகுதே, என்னுடைய ஃப்யூச்சர் பாஃபி பாதிக்கப்படுதே, அஃபெக்ட் ஆகுதே அப்படின்னு இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு லைசன்ஸ் இருந்து இன்னொரு லைசன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அதோட என்ன என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு அரசுக்கு கண்டிப்பாக குயிக்காக ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்காக கோரிக்கை அப்படின்றது அரசுக்கு வைக்கலாம். இதை மேற்கொண்டு மீண்டும் மறுபெரு பரிசீலனை பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பார்த்தீங்கன்னா, அதாவது அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவு வந்து தேர்வுகளுக்கு பாதி பாதிப்பு ஏற்படாதவாறு இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரி அரசு கோரிக்கை வந்து வைக்கிறதுக்கு அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க, கைட் பண்ணுவாங்க. எல்லாருமே பல நபர்கள் ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்துக்கள் இருக்கும். டிஸ்கஸ் பண்ணி ஒரு டெசிஷன் எடுத்து அதை டிசைட் பண்ணி அரசுக்கு மேற்கொண்டு குயிக்காக கோரிக்கை வைக்கலாம், வேகமாக மாற்றலாம் எல்லாத்தையுமே. இது சம்பந்தமாக பிரதான எதிர்க்கட்சி தலைமையகத்துக்கு சொன்னேன், இது சம்பந்தமாக சிஎம் செல்லுக்கு நான் பெட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆளாக இருந்து செயல்படாமல், அதாவது நீங்கள் ஒரு ஒரு கையை தட்டினா ஓசை அப்படின்றது எழும்பாது. பல கைகள், இரு கைகளுக்கு மேலே என்ன, பல கைகள் சேர்ந்து தட்டினாதான் ஓசை பெரிய அளவு ஒலிக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து அட் அ டைமில் சேம் டைமில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது பெரிய விஷயமா மாறும். இந்த பெரிய விஷயம் மிகப்பெரிய விஷயமாகி கண்டிப்பாக நல்லது என்பது குயிக்காக நமக்கு நடக்கும். அதுக்காகத்தான் குறிப்பாக இப்போ சோஷியல் மீடியா எடுத்துக்கிட்டோம்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா ஒரே டைமில் ஷார்ப்பாக ஒம்பது மணினா ஒம்பது மணி எல்லாருமே சேர்ந்து ட்வீட் போடும்போது ட்வீட்டு கீழே ஒரே ட்வீட்டு கீழே ரீட்வீட் போட்டுகிட்டே இருக்கும்போது அது ட்ரெண்ட் ஆகும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மார்னிங் பத்து மணிக்கு ஒரு ஆள் கால் பண்ணி பேசுகிறது வேறு, பட் அந்த ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் செக்ஷனுக்கு வந்து பல நபர்கள் ஒரே டைமில் பேசுகிறது இல்லாட்டி ஒரே டைமில் மெயில் பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பலைகள். அந்த எதிரொலி அப்படின்றது, எதிர்ப்பலை சொல்லக்கூடாது, எதிரொலி அப்படின்றது கண்டிப்பாக வெடிக்கும். எப்படின்னா மெயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து அஃபிஷியல்ஸுக்கு வந்து நம்ம ஒரே மெயிலாக வந்து நிறையா பேர் அதை ஒட்டு மொத்தமாக அட் அ டைமில் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் ஜாமே கிரியேட் ஆகும். இது வந்து ஹையர் அஃபீஷியல்ஸுக்கு போகும். ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து அரசியல் அரசியல் எல்லா நிபுணர்கள் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. குறிப்பாக மிகப்பெரிய அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் போவோம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்கட்சியாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த விஷயத்துக்கு. ஆளும் கட்சியும் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வருவாங்க. நம்ம பலவிதமான கோரிக்கைகளை வந்து முன்வைக்கலாம். அதுக்கு இந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து யூனிட்டியாக இருந்து பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் அப்படின்றது இயங்கிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நீங்கள் தயவு கூர்ந்து பாதிக்கப்பட்டவங்க மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சும்மா அந்த குரூப்பில் வந்து நானும் ஜாயின் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு இருந்துக்கிட்டு அதில் வேடிக்கை மட்டும் பார்க்கக்கூடாது. செயலில் இறங்கி பண்ணுறவங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போகணும்னா எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் போடணும். அப்படிலாட்டி அந்த குரூப்பை விட்டு எல்லாருமே லெஃப்ட் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ அந்த விஷயமே இருக்குது. ப்ராப்பராக பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா மட்டும் நீங்கள் தயவு கூர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்றதையுமே குரூப் அட்மின் வந்து என்கிட்ட சொன்னாங்க. இந்த வீடியோவில் இப்போ இந்த சேனல் மூலமாக நான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா இதனால எனக்கு ஏதாவது லாபமா? ஒரு லாபமுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஹெல்ப்பு தான். இந்த மாதிரி குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம் சொல்கிறாங்க. அதை நம்ம சேனல் மூலமாக நல்ல விதமாக அவங்க ஒரு போராட்டம், அப்படி அறவழி போராட்டமாக இல்லாட்டி அறவழியில் குறிப்பாக அறவழியிலே வந்து ஒரு ரிக்வஸ்ட் வைக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு சப்போர்ட் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த சேனல் வழியாக உங்கள்கிட்ட சொல்கிறது. நம்ம எப்பயும் போல நினச்சிருந்தா இதுக்கான மெட்டீரியல் கொடுக்குறது, பணம் சம்பாதிக்கிறது அந்த மாதிரி நம்ம பண்ணலை. மற்ற இது மாதிரிலாம் பண்ணிக்கிறல. நம்மளால் ஒரு சப்போர்ட்டு ஹெல்ப் அப்படின்ட்டு இந்த இடத்துல பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால. ஏன்னா எக்ஸாமுக்கு இந்த பார்ட் ஏ பார்ட் பி இந்த மாதிரி எக்ஸாமுக்கு இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி மெட்டீரியல்லாம் கொடுத்துட்டு போயிட முடியும். ஸோ அதை படிச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் ஜாபுக்கு போயிட முடியும். பட் ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாதவங்க அவங்களே நம்ம எழுதி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்களுடைய கோரிக்கைகளையுமே நம்ம வந்து நம்மக்கிட்ட வைக்கும் போது அதையுமே நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நானுமே இருக்கேன். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது எனக்குமே இருக்குது. அதனால அந்த விஷயத்தை வந்து இவ்வளோ வலுக்கட்டாயமாக உங்கள்கிட்ட வந்து கன்வே பண்ணுறேன்.